Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் Term one, அது அது Term one summative assessment வருது இல்லைங்களா, அதுக்கான importantquestions பார்க்கலாம். ஸோ மூன்று இயல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இயல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது மனப்பாட பாடல், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிக்கணும். ஃபஸ்ட்டு மனப்பாடம் முடிச்சிருங்க, அடுத்து ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் ஒன் மார்க் வரும் இல்லைங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு ஒன் மார்க்குக்கு வாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சிக்ஸ்டிக்கு அழகாக அபோவ் ஃபிஃப்டி தாராளமாக வாங்கலாம். ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில் இன்னும் நல்லா படிச்சிங்கன்னா சிக்ஸ்டியே வாங்கலாம் தாராளமாக. ஸோ மனப்பாட பாடல் ஃபுல்லாக படிச்சிருங்க. அடுத்து இந்த ஒன் மார்க் தரவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குருவினாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவனையாவை ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இது டேர்ம் ஒன்ல ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினால எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், போன வருஷம் வந்து சொல்லி கேட்டிருக்காங்க. இயல் ஒன்று ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த கவிதை பேழில் பார்த்தீங்கன்னா குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், இது டேர்ம் ஒன்ல கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை. அடுத்தது ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக, ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. சிறுவினால தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சிந்தனை வினாவும் கேட்டிருக்காங்க. தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்ற காரணம் என்ன. அடுத்தது பார்த்தீங்கன்னா உரைநடை உலகம், இயல் ஒன்று பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒன் மார்க் இது வரைக்கும் பார்த்துட்டு குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் மொழியின் இரு வடிவங்கள் யாவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பேச்சு மொழி என்றால் என்ன, அடுத்து வட்டார மொழி எனப்படுவது யாது. இதில் மூணு கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. இது வந்து ஏன் எல்லா கொஸ்டினும் கவர் ஆகுதுன்னா உங்களுக்கு சாய்ஸில் வரும் இல்லைங்களா, அதனால நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக வரும். இது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் நான்கனை விளக்குக வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Term one question. கிளை மொழிகள் எவ்வாறு உருவாகின்றன, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விரிவானம் சொலவடைகள் இருக்கு இல்லையா, பாடப்பகுதி பொம்மலாட்ட காட்சிகளை சிறுகதையாக எழுதுக, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குற்றியலுகரம் குற்றியலுகரம்ல சார்பெழுத்துகள் என் எத்தனை வகைப்படும், அவை யாவை, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குற்றியலுகரத்தின் வகைகள் யாவை, அதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருபத்தி ஒன்றில் குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருக. அடுத்து குற்றியலுகரம் என்றால் என்ன, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக, இதை படிச்சுக்கோங்க. இதை மாதிரி பாக்ஸில் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வார்த்தைகளை கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் வந்து அந்த சொல் எதில் வரணுன்றதை நீங்கள் எடுத்து எழுதணும்.
அடுத்து திணை எத்தனை வகைப்படும், இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு மிட்டம்லேயும் கேட்டிருப்பாங்க, அதனால் இதை படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்காணும் உயர்திணை அக்ரிணை என இரு வகைப்படும், இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாய்மொழி பற்று, இது கட்டுரை பார்த்துக்கோங்க. தொகை சொற்களை இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? அடுத்தது இந்த இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், இதை மிஸ் பண்ணவே கூடாது நீங்கள், சரிங்களா? இயல் இரண்டு அணிநிழல் காடு, இதில் காடுல பக்கம் இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா குருவினா ரெண்டுமே இதில் ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். காட்டுப்பூக்களுக்கு எதனை ஓமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார்? அடுத்து காட்டின் பயன்களாக கவிஞர் சுரதா கூறுவன யாவை? காடு பாடலில் விலங்குகளின் செயல்களாக கவிஞர் கூறுவனவற்றை எழுதுக. காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் கூற காரணம் என்ன? இந்த சிந்தனை வினாவும். அடுத்தது இயல் இரண்டுல பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின், சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? இது டேர்ம் ஒன் கொஸ்டின். அடுத்து சிறுவினா நாவல் மரம் பற்றிய நினைவுகளாக கவிஞர் கூறுவன யாவை? இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதிகளில் வா உள்ள மரங்களின் பெயர்களை தொகுத்து எழுதுக. பக்கம் முப்பதுல இருக்கிற அந்த ஒரு கொஸ்டினும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் விலங்குகள் உலகம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காடு வரையறுக்க, அது இம்பார்ட்டன்ட். தேர்ட் ஒன் கரடி அனைத்துண்ணி என அழைக்கப்படுவது ஏன், அது இம்பார்ட்டன்ட் டேர்ம் ஒன் கொஸ்டின். மானின் வகைகள் சிலவற்றின் பெயர்களை எழுதுக. சிறுவினா கம்பல்சரி புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக. Very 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 important question. சிந்தனை வினா காடுகளை அழிப்பதால் ஏற்படும் விளைவுகளை பட்டியலிடுக, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் இயல் இரண்டு இந்திய வனமகன் இருக்கு இல்லையா, காட்டை எவ்வாறு உருவாக்கினார் இருக்கு இல்லையா, ஜாதவ் பேங் காட்டை எவ்வாறு உருவாக்கினார், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது இலக்கணம்ல நால் வகை குறுக்கங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஔகாரம் எப்பொழுதும் முழுமையாக ஒலிக்கும், இதுவும் ஃபஸ்ட்டு செகண்ட் மூணுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில். அடுத்து நால் வகை குறுக்கங்கள் யாவை, இதையும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபஸ்ட்டு மிட் டேர்மில் கேட்டிருந்தாங்க, பால் எத்தனை வகைப்படும் அவை யாவை, அதனால் இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கம்பல்சரி டூ மார்க்கில் கேட்குறாங்க, அதாவது டூ மார்க்ஸ்க்கு ரெண்டு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பிழையை திருத்தி சரியாக எழுதுக, இதை பார்த்துக்கோங்க. இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. படத்திற்குரிய பொருத்தமான பாலை எழுதுக இருக்கு இல்லையா அது. அடுத்தது பக்கம் நாற்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. அடுத்து விடுகளுக்கு விடுகதைகளுக்கு விடை எழுதுக. கலைச்சொல் அறிவோம், கண்டிப்பாக வந்து இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. திருக்குறள், எது எது குறள் வந்து மனப்பாட பாடலோ அந்த திருக்குறள் வந்து அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நாற்பத்தி ஒன்பதில் இருக்க ஒன் மார்க் தரவா படிச்சுக்கோங்க. ஐம்பதில் எப்பொழுது தன் நெஞ்சே தன்னை வருத்தும், உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் யார், இந்த first one third one important question.
அடுத்தது இயல் மூன்று புலி தங்கிய குகை. ஒன் மார்க் தரோவாக பார்த்துக்கோங்க. சிறுவினால தன் தம் மகன் குறித்து தாய் கூறிய செய்திகளை தொகுத்து எழுதுக, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல் மூன்று பாஞ்சை வளம் இருக்கு இல்லையா, அதில் வந்து குருவினால ரெண்டுமே பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகள் பற்றி கூறுக, பாஞ்சாலங்குறிச்சியின் இயற்கை வளம் எத்தகையது, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். சிறுவினால செகண்ட் ஒன் பாஞ்சாலங்குறிச்சியின் வீரத்துக்கு சான்றாகும் நிகழ்வுகள் பற்றி எழுதுக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது தேசியம் காத்த செம்மல் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது, அது ரெண்டு ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அடுத்து முத்துராமலிங்க தேவர் பெற்றிருந்த பல்துறை ஆற்றலை பற்றி எழுதுக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுவினால செகண்ட் ஒன் தொழிலாளர் நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் செய்த தொண்டுகள் யாவை, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் இயல் மூன்று கப்பல் ஓட்டிய தமிழர் விரிவானம் இருக்கு இல்லையா, இதுவும் பார்த்துக்கோங்க, ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வழக்கு, வழக்குல பக்கம் எழுபதுல வழக்கு என்றால் என்ன, அப்புறம் தகுதி வழக்கின் வகைகள் யாவை, இது ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா இது இரண்டு நிமிடம் அந்த கப்பல் ஓட்டிய தமிழர் சம்டைம்ஸ் கட்டுரையாக கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பின்வரும் தொடர்களை எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் என பிரிக்க, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் கட்டுரை பார்த்தீங்கன்னா நான் விரும்பும் தலைவர், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து இடைச்சொல் கூ சேர்த்து தொடரை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகம் என முடியும் சொற்களை எழுதுக. கோடிட்ட இடங்களை தமிழ் எண், இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணவே கூடாத ஒன்று கலைச்சொல் அறிவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஷெட்யூல் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், மனப்பாட பாடல், திருக்குறள், இது எல்லாமே வந்து முடிச்சிருங்க. இது வந்து கம்பல்சரி வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ். ஒன் மார்க்ஸ்லாம் ரொம்ப ஈஸி உங்களுக்கு படிக்கிறது, அதை முடிச்சிருங்க. அதை முடிச்சுட்டு மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே என்ன இருக்குன்னா ஒன் மார்க் தான் இருக்குது. கட்டுரை விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் எது எதெல்லாம் வருதோ அது எல்லாமே படிச்சுங்க. மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்ல இருக்கிற அந்த ஒன் மார்க்ஸாக வரதெல்லாம். நெக்ஸ்ட்டு கட்டுரை கடிதம் இருந்ததுன்னா அதை படிச்சிருங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது இலக்கணம், சரிங்களா? ஃபைனலாக டூ மார்க், அதாவது குருவினா, சிறுவினா, நெடுவினா, இந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட்டும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக இதில் வந்து மார்க்லாம் இதிலலாம் மிஸ் பண்ணவே கூடாது. இது வரைக்கும் நீங்கள் மார்க்ஸ் வந்து ஃபுல்லாக வாங்கிடணும். எத்தனை மார்க்ஸ் இருக்கோ, இப்போ இதில் வந்து தேர்ட்டி மார்க்ஸ் கேட்குறாங்க, சிக்ஸ்டிக்கு தேர்ட்டி ஒன் மார்க்ஸ் வருதுன்னா தேர்ட்டி மனப்பாட பாடல் சேர்த்து ஒன் மார்க் சேர்த்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இதெல்லாம் சேர்த்தோன்னா அந்த மாதிரி நீங்கள் தரோவாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது தான் இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ். இதுக்கெல்லாம் வாங்க, பிழை இல்லாமல் எழுதுங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வேண்டாம். இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணி படிங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.